ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் நீங்கள் எதிர்பாராததை எதிர்பாருங்கள். ரிசல்ட்டில் இல்லை, ரிசல்ட்டு ஒன்று தான். ஆனால் அதுக்கு முன்னாடி சில பல வேலைகள் பார்ப்பாங்கல்ல. ஒரு ஐயா ஒரு அண்ணனுக்காக ஓட்டு கேட்டு ஓடோடி உங்ககிட்ட வரலாம். இவர் யாருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய? என் தம்பி. என் தம்பி என்னைய திட்டுனா அது என்னைய சேருமா என்ன? என் தம்பி ஒரு அரியா புள்ள. இந்த புள்ள ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி, நான் ஜெயிச்சா இந்த புள்ள ஜெயிச்ச மாதிரி. அதனால மறக்காம எங்க ரெண்டு பேரையும் தனித்தனி ஆளுன்னு நினச்சி நீங்கள் தப்பாக மாற்றிக்கிட்டு எங்கேயும் தூக்கி கொண்டு போய் ஓட்டை போட்டுறாதீங்க. எனக்கு போட்டாலும் சரி, என் தம்பிக்கு போட்டாலும் சரி அப்படின்னு சொல்லி ஒரு ஐயா நல்லா சிரித்த முகமாக இருப்பாப்புல இல்லை, ஐயா பழனிசாமி, அந்த ஐயா அண்ணன் அண்ணாமலைக்கு ஓட்டு கேட்டு உங்ககிட்ட வந்தால் தயவு செய்து ஐயாவை தப்பாக எதுவும் நினச்சிடாதீங்க. இது ஐயாதானா அப்படின்னு தப்பாக நினச்சிடாதீங்க. வேற எதுவும் இல்லை. வேற ஏதாச்சும் ஆவி ஈவி உள்ள பூந்து ஐயாவை இப்படி ஆட்டிக்கிட்டு இருக்கா? ஐயாவே தான், ஆவியெல்லாம் வேற எதுவுமே கிடையாது. அது ஏதோ போதாத காலம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பெரிய சம்பவம் ஆகிப்போச்சு. அதாவது அந்த கேப்பில் அந்த அந்த சீனை நீங்கள் பார்த்துருக்கணும். அந்த பாட்டு மட்டும்தான் போடல. ரெண்டு லத்தா ஒன்னத்தோட வரியா, இந்த ரெண்டு லத்தா ஒன்னத்தோட வரியா. நடுவில் Jayakumar அண்ணே, இந்த பக்கம் அண்ணாமலை அண்ணே, இந்த பக்கம் எச் ராஜா அண்ணே, இவங்க மூணு பேரும் சேர்ந்து கொலாவுன கொலாவுக்கு ஐயா எடப்பாடியாருக்கு கொப்பளிச்சு போய் கிடக்குதா. நம்மளை கண்டிப்பாக அந்த ரேஞ்சுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இழுத்து விட்டுருவாங்க போலயே. ஆனால் எனக்கு உண்மையிலேயே ஐயா எடப்பாடியாரை தாண்டி Jayakumar அண்ணனை நினச்சாத்தேன், அவர் நிலைமையை நினச்சாத்தேன் சிரிப்பு சிரிப்பாக வருது. பார்த்துருவா. மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடை கோபி. ஐயா எடப்பாடியார் பாசகவோட சேர்றதை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்தாரு. கிட்டத்தட்ட அந்த ஸ்டேட்மெண்ட்டு ஈக்குவலன் டு ஐயா ராமதாஸ் ஐயா அதிமுகவோட ஒரு கூட்டணி சேர்க்குது, அந்த திராவிட கட்சிகளோட. கடல் நீர் வற்றி ஆவி ஆனாலும் ஆகலாம், ஆனால் மறுபடியும் எங்கள் கூட்டணி சேராது சொன்னாப்புல இல்லை. அதே மாதிரி தான் ஐயா எடப்பாடியாரும் கிட்டத்தட்ட சொன்னாப்புல, இவங்க கூட எல்லாம் நான் கூட்டணி வச்சேன்னு வைங்கள, அதுக்கப்புறம் நான் வேட்டி கட்டுறதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிருமியா அப்படின்ற அளவுக்கு தான் நான் ஏமாந்துட்டோம். எங்கள் அம்மாவை பற்றி என்னென்னலாம், எங்கள் அம்மானா ஜெயலலிதா அம்மாவை பற்றி என்னென்னலாம் பேசினாப்புல தெரியுமா?
இரு இருந்திருக்கலாம், அது ரெண்டு பேரையுமே சேர்த்து பேசியிருக்கலாம் அண்ணாமலைன்னா. அது யார் நமக்கு என்ன தெரியும், அதனால் நம்ம அதை பற்றி பேச வேண்டியதில்லை. பர்சனலாக ரெண்டு பேருக்கு பெரிய பிரச்சனை. என்னமோ நான் வந்து இறங்கி அவர் காரு வந்தால் கதவை திறந்து விட்டு பக்கத்தில் உட்காந்து காப்பி கொண்டாந்து கொடுக்குற ரேஞ்சுக்கு அவர் பேசிட்டு இருக்க. என்னைய ஒரு ஆளாகவே மதிக்கலை, என் கட்சியையும் ஒரு ஆளாக மதிக்கலை. நான் போயிட்டு பாசக கூட கூட்டணியெல்லாம் வப்பனை எவன்டா உங்களுக்கு சொன்னது? என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படி தெரியுதா இல்லை இப்படி தெரியுதா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக நிறைய பேசினார்ல. ஆனால் அது அத்தனையும் இப்போ இவங்க கசக்கி தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுருவாங்க போலையே. ஐயாவோட நினப்பு அதை பார்த்த உடனே ஆளுநர் மாளிகையில் ஒரு தேநீர் விருந்து, எவ்வளோ பேர் அந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரில. அவங்க வந்து ஓடி வர்றதும், இந்த ரோசா படத்தில் மதுபால அரவிந்த் சாமியை ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காட்சி தோத்துச்சு. மணிரத்னம் இதை பார்த்தோம்னா நடிக்கிறது எப்படி அப்படின்றது இந்த ஒரு ஃப்ரேமை வச்சு எல்லாருக்கும் கிளாஸ் எடுப்பார். அந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சே, ஃபீலிங்ஸு அதே மாதிரியே போனாப்புல. அண்ணாமலைன்னு Jayakumar ஐயாவை பார்த்தோன்னே அண்ணனை பற்றி தான் நமக்கு நல்லா தெரியுமே. அதாவது ஏதாச்சும் ஒன்று எங்கேயாச்சும் அதிமுகவை பற்றி எங்கேயாச்சும் ஒரு வார்த்தை பேசினாங்கன்னா, யாராச்சும் பேசினாங்கன்னா முதல்ல வெடிக்கிறது அண்ணன் Jayakumar போகிற வெடியாக தான் இருக்கும். அவர் தான் ஆரம்பித்து வைப்பார். அதுக்கப்புறம் வரிசையாக அண்ணனை பிடிச்சிக்கிட்டே பின்னாடி எல்லாரும் வருவாங்கன்னு வைங்கள. அந்த மாதிரி அண்ணாமலை அண்ணனை என்னென்ன பேசியிருக்காரு Jayakumar அண்ணன்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ அந்த ஆளுநர் டீ பார்ட்டியில் கலந்துக்கிட்ட முக்கியமான கட்சிகள் உண்மை, அதாவது இருபத்தி ஆறோட எதிர்காலம் ஆளுநர் மாளிகையில தான் ஆரம்பிச்சிருக்கு, வேற எதுவும் கிடையாது. அதிமுக, பாசக, தேமுதிக, நம்ம ஐயா வாசே, அப்புறம் நம்ம ஐயா கிருஷ்ணசாமி, அத்தனை பேரும் ஒட்டுக்கா. இது வந்து கூட ஆளுநர், நான் அதையும் மறந்துட்டேன் பாருங்க. அவரும் ஒரு கூட்டணி தான், அவரும் க்ரௌடு தான், அதுக்குள்ளே தான் இருக்கிறாப்புல. ஐயா தானே ஆரம்பிச்சே வச்சு இது அத்தனையும் இணைக்கும் ஒரு பாலமாக இருக்கிறது ஐயா தானே. அங்கே அண்ணாமலைன்னு எல்லாரும் முன்னாடியே வந்து உட்கார்ந்துட்டாங்க. அதிமுக சைட்லேயே வந்து உட்காந்துட்டாங்க, எல்லாரும் உட்காந்துட்டாங்க. சரத்குமார் ஐயா முத கொண்டு உட்கார்ந்துருந்தாப்புல. ஆனால் கடைசியில தான் அண்ணாமலை அண்ணன் வந்தார். வந்த உடனே பாஞ்சாப்புல பார்க்கணும் அப்படியே அண்ணனு அழகா கேட்சு பிடிச்சாப்புல. Jayakumar அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அப்படியே வாரி அணைச்சிக்கிட்டாப்புல. அணைச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் சிரித்து அதை பார்க்குறப்போ உண்மையிலே சார் அந்த ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அன்புன்னு ஒன்று இருக்கல. அவங்க ரெண்டு பேரும் சிரிச்சதை பார்த்தப்போ பேசவே வேண்டாம். இவர் என்ன நினைக்கிறாருன்னு வயிறு வழியே அவருக்கு போயிடும், அவர் என்ன நினைக்கிறாருன்னு வயிறு வழியே இவருக்கு வந்துடும். அந்த கான்வர்சேஷன் டெலிபதிம்பாங்கல்ல மனசுல. இந்த விவேக் ஒரு படத்தில் பலூன் ஊதி அதில் வந்து இந்த இந்த இது அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் டெலிபதி பண்ணுவாங்கல்ல, லப்பு டப்புன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு Jayakumar அண்ணனுக்கு அண்ணாமலை அண்ணனுக்கு அப்படி ஒரு சிங்க். அது அண்ணன் இவரை பார்க்குறப்ப இந்த பக்கம் H ராஜா அண்ணன் அண்ணாமலை அண்ணனுக்கு முன்னாடியே வந்துட்டாப்புல. அண்ணனை பார்க்குறப்ப குட்டி பலூனு பெரிய பலூனு பின்னாடி உட்காந்துருக்கு, நான் ஏற்கனவே பெரிய பலூனை பார்த்து ஊதிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர். இவ அத்தனை பேரும் உண்மையிலே சார் ஏதோ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் ஆட்டம். அது வந்து ஒரு ஆளுநர் அளிக்கிற டீ பார்ட்டி மாதிரியே இல்லை, ஒரு பயங்கரமான ஒரு ரீயூனியன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பேசாமல் இருந்த அந்த ரெண்டு இதை குரூப்புகளை பேச வச்சு ஒன்றுக்கு ஒன்றா சங்கமிக்கிறது. இந்த கும்பமேளாவை காட்டிலும் பயங்கரமான ஒரு சங்கமம் ஆளுநர் மாளிகையில் நடந்தது. அது அத்தனை பேர் பார்த்துருந்துருக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம அதை பற்றி ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நாங்கள் ஆளுநரை பார்க்க போனோம், மற்றபடி எந்த அழுத்தத்தினாலும் நாங்கள் போகலை அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். ஆனால் பாசக ஆளுநரை பார்க்க போனதில் ஒரு அர்த்தம் இருக்குது, தேமுதிக கூட ஆளுநரை பார்க்க போனதில் ஒரு அர்த்தம் இருக்குது, சரத்குமார் ஐயா ஆளுநரை பார்க்க போனதில் ஒரு அர்த்தம் இருக்குது, ஏன் ஐயா கிருஷ்ணசாமி கூட ஆளுநரை பார்க்க போனதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் அந்த கூட்டத்தில் அந்த ஒரு அஞ்சு பொருளை காமிச்சு இந்த கூட்டத்தில் செட் ஆகாத ஒரு பொருளை எடுங்க அப்படின்னு சொன்னால் தனியாக துண்டை அதிமுகவை தூக்கி வச்சிடலாம், தூக்கி வச்சிடலாம். அப்பேற்பட்ட ஒரு சிங்க்கு அங்கே அவங்களுக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே ஒட்டு மொத்தமாக ஆளுநரோட சேர்த்து அஞ்சு பேர், ஆறாவது ஆள செஞ்சோற்று கடன் தீர்க்க அப்படித்தான் இப்போ போய் சேர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி அதை என்னென்ன செஞ்சாங்க, எப்படியெல்லாம் செஞ்சாங்க அப்படின்றது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னா, ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா அங்கே இன்னொருத்தரோட இதை வந்து முடிச்சு விட்ருவாங்க. அதுக்கு தான் வெயிட்டிங்கு. ஒர்க் கண்டிப்பாக கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும். அது அவரோட சேர்ந்து ஒர்க் அவுட் ஆகுதா, அவரை அனுப்பிச்சு வச்சுட்டு ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்றது தான் கேள்வி எங்களுக்குள்ள. இப்போ ஐயா எடப்பாடியார் ஏதாச்சும் திடீர்னு பாருங்களேன், ஒரு கிட்ட நெருங்கி வர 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 நாங்கள் இதை எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியாக, கொள்கை கூட்டணியாக இல்லாமல் ஒரு அரசியல் கூட்டணியாக, எங்களுக்கு அவங்களோட கொள்கைக்கு எங்களுக்கு அவன் பேசுனதெல்லாம் நான் மறந்துட்டேன். எங்கள் அம்மாவை அவன் எவ்வளோ அசிங்கமாக பேசினான்றது எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அதை ஒரு கெட்ட கனவாக நினச்சி நாங்கள் மறந்துட்டோம். தமிழ்நாட்டோட நலன் கருதி, தொண்டர்களோட விருப்பத்துக்கு ஏற்ப, நாங்கள் ஒன்றிணைகிறோம் கூட்டணியா, வேணா இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன். கூடிய சீக்கிரம் நடக்க நடக்கலைன்னா ஐயா வெளியிலேருந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த இது ஞாபகம் வருதே, சைக்கிளில் கூட உள்ளே அலோவ் பண்ண மாட்டான், சுத்த விட மாட்டான். ஐயாவுக்கு சைக்கிளும் ஓட்ட வராது, எந்த சைடும் ஐயா போகவே முடியாது. ஒன்று உள்ளேருந்து வேடிக்கை பார்க்குறியா, இல்லை வெளியிலேருந்து? ஆப்ஷன் ரொம்ப சிம்பிள், இவ்வளவுதான் ஐயாவுக்கு அவங்க கொடுக்குற ஆப்ஷன். இதை வச்சு அடுத்து போக முடியும். ஆனால் நினச்சி பாருங்களேன், இது முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே இருக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அத்தனை பேருக்கும் இந்த இணைப்பு அவசியம் தேவைப்படுது. ஏன்னா இந்த இணைப்பு இல்லைன்னா வேற ஏதாவது கையில் கொண்டாந்து மாட்டிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக மாட்டுவாங்க. எல்லாத்தையும் அளவெடுத்து செஞ்சு வச்சுருக்காங்க, வளகாப்பு பூட்டுற மாதிரி. உள்ளே தூக்கி வச்சாங்க அப்படின்னா ஒன்றத்துக்கு வேலைக்கு ஆகாது. கண்டிப்பாக அவங்களாலலாம் வந்து அவ்வளவு சீக்கிரம் அதுலேருந்து வெளியிலையும் முடியாது. மொத்தமாக எல்லாரையும் தூக்கி போட்டு கபலீகரம் பண்ணிடுவாங்க. அதான் நடக்கும். அதுக்கு பேசாமல் கௌரவமாக நம்மளே தூக்கி கொடுத்துக்கலாமே. என்ன உள்ளுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக உட்கார்ந்துருக்கணும், அவ்வளவுதானே, அதை பற்றி என்ன இருக்குது? ஆனால் வெளியில் வந்து வரப்பா நிற்கலாம் இல்லையா? உள்ளுக்குள்ளே நம்ம அவங்க காலில் வந்தால் வெளியில் வந்து இவங்க நம்ம காலில் உள்ள சொல்ல போகிறோம், அவ்வளோதானே. இதெல்லாம் நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு தானே அப்படின்ற அளவுக்கு போகிற மாதிரி பல பேச்சுக்கள், அதுக்கான அச்சாரங்கள் ஆளுநர் அந்த டீ கொடுத்த பார்ட்டியில் போட்டப்பட்டதா சொல்கிறாங்க. இருக்கலாம் மேபி. அதாவது நமக்கு பதவி முக்கியமாக, கொள்கை முக்கியமாக, கட்சி முக்கியமான்னு கேட்டால் நமக்கு பதவி தான் முக்கியம், கொள்கையும் முக்கியம் இல்லை, கட்சியும் முக்கியம் இல்லை. ஆமாப்பா, பதவியில் இருந்தால் தானே கட்சியையே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு கட்சியை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதுக்கு இப்போ ஓரளவுக்கு அங்கங்கே எல்லாரும் வந்திருக்காங்க, செட் ஆயிடுச்சு. பட் ஆனால் இந்த இணைப்புகளுக்கு உள்ளுக்குள்ளே பல பேர் பாடுபட்டிருக்காங்கன்னு வைங்களேன். ஏன்னா எடப்பாடியாரை கூட ஏதாச்சும் ஒன்று சொல்லி சம்மதிக்க வச்சிடலான்னு வச்சுங்க. கேட்பாங்க, இங்கே பாருங்கள், உங்களுக்கு வேணுமா வேணாமா, உள்ளே இருக்கணுமா வெளியில் இருக்கணுமா, கையில் காசு எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சு அங்கெல்லாம் தூசி தட்டி வச்சுருக்காங்க. நீங்கள் ஊ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை அப்படியே வச்சுருப்பாங்க. ஊ ஊ அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படியே எல்லாத்தையும் போட்டு கொண்டாந்து கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து முட்டி சாகணும் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனால் Jayakumar இவரை நம்பி எவ்வளவோ வார்த்தைகளை, அவரை நம்பின்னு இல்லை, அவருக்கு தோணுனதான் சொன்னாப்புல. பட் இருந்தாலும் அண்ணன் வந்து ரொம்ப அப்படியே வில்லுலேருந்து புறப்பட்ட அம்பு மாதிரி பாஞ்சாப்புல. சரி, எவ்வளோ தூரமெல்லாம் கிடையாது, ஏவுகணை மாதிரி எங்கே இல்லாமல் போய் வெடிச்சார். அவரை நினச்சார். பட் அவரும் ஒத்துக்குவார். ஏன்னா என்னங்க இதில் என்னங்க இருக்குது, நாம் தனிப்பட்ட முறையில் எடுக்கிறதுக்கு இது என்ன வீடா, கட்சி, பொது இடம். அங்கே தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு தான் நம்ம கட்டுப்படணும். தலைவர் சொல்ல மந்திரம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மேனேஜ் பண்ணி உள்ளுக்குள்ளே அழுதாலும் நிறைய சமாளிக்கக்கூடிய திறமைகள் Jayakumar அண்ணன்கிட்ட ஏகப்பட்ட இது கொட்டி கிடக்குன்னு வைங்களேன். அதனால் அண்ணனையும் ஒன்றும் பெருசாக நம்ம நினச்சிட வேண்டாம். பட் இந்த இணைப்புகள் சாத்தியமாகிறதுக்கு ஏகப்பட்ட சாத்திய கூறுகள் நிறையா இருக்குன்றாங்க. இது இப்படித்தான் வரும், இப்படி வரல அப்படின்னா வர வைப்பாங்க. உனக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, உனக்கு இஷ்டமாக இருக்கோ இஷ்டமாக இல்லையோ, நீ விருப்பப்படுறியோ படலையோ, இது இந்த ரெண்டில் ஒன்றை தொடுன்றாங்களா, அது தொடுவாரா மாட்டாரா அப்படின்றது கொஞ்ச நாளில் தெரிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு நாள் பொசுக்கணும் ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும் பாருங்கள். அன்னைக்கு யாரும் எதுவும் தேவையில்லாமல் இதுவாயிடாதீங்க. அது பேர் என்ன சொல்லுவாங்க, கொதிச்சிடாதீங்க. என்னடா எப்படியெல்லாம் பேசிட்டு என்னெல்லாம் செஞ்சுட்டு இப்போ கடைசியில் நீங்கள் மட்டும் பொசுக்கணும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி கட்டி பிடிச்சி நீங்கள் மட்டும் கிளம்பிட்டீங்க அப்படின்னு தயவுசெய்து யாரும் டென்ஷன் கின்ஷன் ஆகிடாதீங்க. அதுக்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை நீங்கள் தடப்ப, இந்த இடம் தான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம் வரும். ஆனால் அப்படி வந்தால் அந்த கூட்டணியை மக்கள் ஏற்றுக்குவாங்களா? மக்கள் ஏற்றுக்கிறத விடுங்க, அடியில் தொண்டர்கள் இருக்காங்க இல்லை, தலைமை எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படுறது வேற. ஆனால் தொண்டர்களுக்கு ஒரு சின்ன மனக்கசப்பு கூட வந்துடாது. அப்படி வந்தால் அது நல்லதா? அது தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் போய் சொல்லுங்கள், இது ஒர்க் அவுட் ஆகுமா? இந்த கூட்டணி நினச்ச அளவுக்கு அதால் அந்த பெர்ஃபார்மன்ஸை பண்ண முடியுமா? கரெக்டாக அந்த ரிசல்ட்டு வந்து அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டு வருமா? ஒருவேளை அந்த கூட்டணி அமைஞ்சா நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.